இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் சீரழிந்து சின்னாபின்னமாகுவதற்கான முதல் காரணம் இந்த விடயங்களை தெரியாமலே அந்த குடும்ப வாழ்க்கையில கால் எடுத்து வைக்கிறது தான் ஒன்று. ரெண்டாவது இருக்கிறதே, ஒரு ஆச்சரியமான ஒரு ஹதீஸ் உங்களுக்கு முன்னால் நான் சொல்றேன். நினை சில நேரம் நீங்க வாழ்க்கையில் இதுதான் முதல் தடவை கேட்ப கேட்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், இன்ன மின் யும்னில் மர்ஆ. இது அபூ தாவூத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு மனைவி இடத்திலே பரக்கத்துள்ள ஒரு மனைவிக்கு உள்ள விஷயம் என்னவென்றால் மூன்று விஷயங்களை சொன்னார். தைசீரு ஹுதுபத்திஹா, பொன் பார்க்க போற நேரம் உள்ள செலவிக்கிறே இதை குறைக்கணும். ரெண்டாவது வதைசீரு சதாகிஹா, அவளுக்கு கொடுக்கின்ற மகர் அதுவும் சிம்பிளான மகராக இருக்கும். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு குவியல் தங்கத்தை கொடுத்தாலும் நீங்கள் அதை திரும்பி வாங்கக்கூடாது என்று குர்ஆன் சொல்லுது. ஆனால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் கொடுத்த மகர் எவ்வளவு இருந்தாலும் அதை திரும்ப வாங்கக்கூடாது. அந்த பெண்ணை விட்டு இன்னும் ஒரு பெண்ணை நீங்கள் முடிக்கின்ற பொழுது ஏற்கனவே முடித்த அந்த பெண்ணுடைய மகரை திருப்பி எடுக்கக்கூடாத, ஒரு குவியல் தங்கமாக இருந்தாலும் சரி என்று அந்த திருப்பி வாங்கக்கூடாது என்பதை சொல்லுகின்ற பொழுது சொல்லுகிறார். ஆனால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அதிகமாக மகர் கொடுக்கிற இந்த விடயத்தை நிறைய இடத்துல விமர்சித்திருக்கிறார். ஒரு சஹாபி ஒரு பேரித்தம் கொட்டை அளவுக்கு தங்கத்தை கொடுத்தோம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நீங்க மலையிலிருந்து கொடையிறீங்களா தங்கத்தை? இவ்வளவு பெரிய மகரெல்லாம் கொடுத்து திருமணம் முடிக்கிறீங்களா? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை முடித்துக் கொடுக்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, உங்கள்ட்ட என்ன இருக்குது மகர் கொடுக்க? ஒன்றுமே இல்லை யா ரசூலல்லாஹ். உங்களோட கேடயம் ஒன்று இருந்ததல்லவா? ஆம் யா ரசூல், அதை கொடுங்க. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வத்தைசீரு சதாக்கிஹா வத்தைசீரு ரஹிமிஹா, இதை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட மனைவிமார்களுடைய கற்புக்கும் ஓய்வு கொடுங்கள், அதையும் சிம்பிள் ஆக்குங்க. குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று நபி விரும்புறாங்க என்று சொல்லி ஒரு குழந்தை பால் குடித்து பால் மறக்கடிக்க முன்னால் இன்னும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அந்த குழந்தையுடைய ஹக்கிலே அநியாயம் செய்கிறோம். கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரெண்டு வருஷம் பால் கொடு என்று சொன்னா அந்த ரெண்டு வருஷம் பால் கொடுக்கும் போது இன்னும் ஒரு குழந்தை வயிற்றுக்குள் உருவாகினால் அந்த மனைவி அதை தாங்க மாட்டாள். அந்த குழந்தை தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்ளும் வரைக்கும் அதை விட வேண்டும். இந்த குழந்தை வளர்ப்புக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். நான் என்ன சொல்ல வருகிறேன், அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸுக்கு கீழால விளக்க வருகிற நேரம் ஒரு ஆச்சரியமான விளக்கத்தை சொல்கிறார்கள். மனைவிமார்களிடத்திலே முதுமை ஆரம்பிப்பதென்றால் நான் சொல்லுகிறேன், அவளுக்கு அதிகமாக கொடுக்கின்ற மகரில் தான் அது ஆரம்பிக்கிறது. கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், எல்லாம் ஆதாரத்தோடு தெளிவோடு பேசுகிறேன். இல்லாவிட்டால் இந்த மின்பரில் இதையெல்லாம் பேச முடியாது. ஆயிரக்கணக்கான உலமாக்கள் இதை கேட்பார். இப்ப நான் சொல்ல வருகிறேன், அந்த மனைவிக்கு கொடுக்கிற மகர், ஒருத்தர் சொல்றாரு, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஐம்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் நிக்காஹ் பயான பண்ணிவிட்டு வந்த ஹசரத் சொன்னாராம் அந்த ரெஜிஸ்டர்ட்ட, எப்படியாவது கவர்மெண்ட்ல பேசி நிக்காஹ் பயானுக்கு வந்த ஹசரத்துக்கு எவ்வளவு கொடுக்குறேன்னு சபையில வாசிக்கிறேன்னா கொஞ்சம் என்னமாவது செய்வான். ஐம்பது லட்சம் மகர் கொடுக்குறாங்க, கண்டியிலிருந்து வந்து பயானம் பண்றோம், ஐயாயிரம் ரூபாய் சுருட்டி என்வலப்ல போட்டிருக்கிறாங்க என்று சொல்லி அவர் ஒரு முஸ்பாத்தியா சொல்லி இருக்கிறார். யதார்த்தமும் அதுதான். யாருடைய துவா வேண்டுமோ, எங்கு செலவழிக்க வேண்டுமோ அங்கு நடக்காது. கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஐம்பது லட்சம் மகர் கொடுப்பார்கள், ஒன்னரை மாதத்துல தலாக்கிலே முடியும். மகரை திருப்பி எடுக்க முடியுமா? யாருக்கு காட்டு?
நான் சொல்லுகிறேன், மகர் அதிகமாக கொடுப்பதே உன் மனைவியின் முழுமை ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் அந்த கல்யாணத்திற்கு செலவழிக்கின்ற செலவுகள் சுபஹானல்லாஹ். இந்த பகுதிகளிலே ஒரு கல்யாணத்திற்கு எத்தனை வகையான சாப்பாடு? ஆச்சரியம். நாளை திருமணம் முடிக்க போற மாப்பிள்ளை அவருடைய வாலிபத்துல கடைசி நாள் என்று சொல்லி ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு, கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு விருந்து, ஒரு தலைக்கு பதினாலாயிரம் ரூபாய் செலவு. சுபஹானல்லாஹ். நிக்காஹுக்கு சுபஹானல்லாஹ், அதை கொடுப்பதற்கு வெளிநாடுகளிலே இருந்து பாக்ஸுகள் வரவழைக்கப்படுகிறது. சும்மா ஒரு நேர சாப்பாடு அடிச்சுட்டு குப்பையில போடுறது. ஒரு பவுன் நகை இல்லாம எத்தனை ஏழை குமரிகள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். நேரம் முடிந்து விட்டது. கண்ணியமான சகோதரர்களை சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இந்த மாதிரியான செலவுகள், முதலாவது வெள்ளிக்கிழமைக்கு ஒரு சாப்பாடு, நிக்காஹ் முடிந்த இரவுக்கு இன்னும் ஒரு சாப்பாடு, முதலாவது ஜும்மாவுக்கு இன்னும் ஒரு சாப்பாடு, பெண் வீட்டுல ஒரு சாப்பாடு, மாப்பிள்ளை வீட்டுல ஒரு சாப்பாடு. ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் அந்த வீட்டில் உள்ள பெண்கள் ஒவ்வொரு திருமணத்திற்கும் புதிய புதிய ஆடைகள், எல்லோரும் ஒன்று மாதிரி, எல்லோரும் ஒன்று மாதிரி. ஒரு கல்யாணத்துக்கு கோடிக்கணக்கு செலவு. கண்ணியமான கணவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஆதமுன் நிக்காஹி பரக்கா ஐசர்ஹு முஹ்னா. இங்கதான் விடயத்துக்கு வருகிறேன். திருமணத்தில் ஆகும் பரக்கத்தான திருமணம் எது தெரியுமா? எந்த திருமணத்துல செலவு குறையுதோ அந்த திருமணம் என்றார்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியுடைய சொல்ல மீறி வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுமா? ஒரு கணவன் மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஒன்று சேர்கின்ற பொழுது, குடும்பம் இல்லற வாழ்க்கையில் உறவில ஈடுபடுகின்ற பொழுது, பிஸ்மில்லா அல்லாஹும்ம ஜன்னிபின ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா என்ற துஆ ஓதாமல் யார் மனைவியோடு ஒன்று சேர்கிறீர்களோ ஷைத்தான் உங்களோட சேர்ந்து சேருவான். ஒரு சஹாபி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்குன்னு சிரிச்சாங்க. ஓடி வந்தாங்க. யார் சொல்ல ஏன் சிரிச்சீங்க, சங்கடமா போயிருச்சு. இல்ல, நீ பிஸ்மில் சொல்லாம சாப்பிடுகின்ற வரைக்கும் இப்லீஸ் உன் பிளேட்ல கையை போட்டு அவனும் சாப்பிட்டான். நீ பிஸ்மில் ஞாபகம் வந்து சொன்னாய் அல்லவா, பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆகிரஹு. அவன் சாப்பிட்டதை வாந்தி எடுத்து தலைதறிக்கு ஓடுகின்ற காட்சியை நான் பார்த்தேன் என்று இந்த ஹதீஸுக்கு ஹஜ்ரத் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபத்ஹுல் பாரியிலே கொண்டு வராங்க. எப்படி பிஸ்மில் சொல்லாம சாப்பிட்டா ஷைத்தானும் சாப்பிடுவானோ, பிஸ்மில்லாஹ் என்று ஆரம்பித்து அந்த உறவிலே ஈடுபடலண்டா ஷைத்தானும் ஈடுபட்டுருவான். ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டா வாழ்க்கையிலே அந்த பிஸ்மில ஓதி நீங்க சேர்றீங்க, அதாவது ஒரு புள்ள கிடைக்குதா, அந்த புள்ள மௌத்து வரைக்கும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டு தப்பிக்கொள்ளும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன ஒரு சின்ன ஒரு நபியுடைய ஒரு புத்திமதி உதாசீனப்படுத்துகின்ற நேரத்துல மனைவியோடு இப்லீஸும் சேருகின்ற அளவுக்கு பாரதூரமான விளைவென்றால், தயவு செய்து எங்களோட பிள்ளையோட ஆசை தானே என்று சொல்லி பிள்ளைகளை பலிக்கடாவாக ஆக்காதீங்க. உங்களோட பணத்தை காட்டுறதுக்கு நீங்க வேற என்ன மாதிரி செய்யுங்க. சமீபத்தில் ஒரு திருமணம் நடந்தது. நானூறு பேருக்கு தான் சாப்பாடு. நானூறு சகன் அல்ல, நானூறு தலை. பயானுக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த வாப்பாவும் மகனும் பேசுற சந்தோஷமான செய்தி. ஒரு பெரிய ஒரு சொத்தை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சத்திற்கு ஒரு சொத்தை எடுத்து திருமணத்திற்கு செலவழித்திருந்தது ஒரு பள்ளிவாசலுக்கு வாங்கி வக்குப் செஞ்சாங்க. வக்குப் அல்ல, அன்பளிப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கு அந்த பள்ளிவாசல் அந்த வீட்டை விட்டு சுமார் ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாவுக்கான சோலார் பவர் திட்டத்தை அந்த பள்ளிவாசலுக்கு ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த பள்ளி இந்த பூமிக்கு மேலால் நிலைத்திருக்கும் வரைக்கும் அந்த வெளிச்சம் அவர்களுக்கு போய்கொண்டே இருக்கும். ஒரு நேர சாப்பாடு, தன்னுடைய பணத்தை காட்ட இந்த மகளோட மகன் கல்யாணமா வாழ்க்கையில சீரழிஞ்சிருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கும். கண்ணியமான சகோதரர்களே, இதை பெண்களுக்கு நாங்க உணர்த்தோம். நிக்கா பயன் எல்லாம் பள்ளி வாசல் ஆம்பளை இருக்கு நடக்குது மாஷா அல்லாஹ். ஆனா இதெல்லாம் மனைவிமார்கள் தான் கேட்கணும். எங்களோட பிள்ளைகள் ஆடம்பரத்துக்கு நாங்க பழக்கக்கூடாது. செலவழிப்பதற்கு எத்தனை இடம் இருக்கிறது.